ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம். அது இன்றைக்கி ஒரு விளாக் எடுத்து போடலான்னு இருக்கோம். இப்போ தான் எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் இங்க பாருங்க. ஜெயா ஹாய் சொல்லு.
ஹாய். இத்தனை நாள் வந்து லைட் வெளிச்சமே தெரியல போல. ஆ ம்
ம் பாரு.
ஹாய். இத்தனை நாள் வந்து காலைல எழுந்திரிச்சு வேலை பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேலை என்னன்னு தெரியல. தூங்கி எழுந்திரிச்சோன்னு மூஞ்செல்லாம் அப்படியே சுடுது, கழுத்தெல்லாம் வலிக்குது, இடுப்புலாம் வலிக்குது.
சீப்பா. சரி, நாங்கள் அப்படியே ஏதோ கிளம்பிட்டுருக்கோம். வேலையை முடிச்சு நீ வீட்டை கழுவணும், இன்னும் நிறையா வேலையெல்லாம் இருக்குது. முடிச்சுட்டு நாங்கள் வரோம். ஏய் ஏம்மா கூட்டு
அதான் மெதுவாக கூட்டிட்டு இருக்கேன்.
கூட்டுரி ஆளை பாரு, உன் பையன் வேற என்ன எப்போ என்ன பால் கேட்பான்னு தெரியாது.
ஆ சட்டை
சட்டையை நினச்சிட்டான் உன் புள்ள, சட்டையை நினச்சிட்டான். ஏன்டா இப்படி பண்ணுற? சரி சரி, புலம்பாம கூட்டு, என்ன அடிச்சு விடுவேன்.
ஆ எந்திரிச்சோன்னே காலெல்லாம் தள்ளாடுது இந்த மாதிரி. இன்னைக்கு வந்து நான் ஏன் வேகமா வேலை பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏன்
நீங்களே சொல்லுங்க.
ம் விளக்கு முதலடி.
ஏன் நான் சீக்கிரமா வேலை பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏன்? ம்
உனக்கும் லீவ் தான்.
ம்
நான் நம்ம ஏன் வேகமா பார்க்கணும்?
அதான் நான் கேட்குறேன், ஏன்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து எனக்கு வந்து என்னடா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஒரு டவுட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது நடந்திருக்கான்னு சொல்லுங்க. சின்ன வயசுல இருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் ஒன் இயர் மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க, வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு குட்டி பாம்பு கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஓகேவா? ஆனால் பாம்பு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும் உங்களுக்கு. ஆனால் பாம்பு பார்க்கவே மாட்டீங்க. யாராவது ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவோ ஏன் பாம்புடி வாடின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் நம்ம போக முடியாது, அந்த பாம்பு ஓடிடும். இப்படி ஒவ்வொரு தடவையும் பாம்பு பார்க்க ஆசைப்பட்டு பாம்பு பார்த்ததே இல்லை. ஆனால் கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது. இப்போ நான் பார்க்கறது பூரா பாம்பே தான். அது குட்டி குட்டி பாம்பு இல்லை, இந்த நிலை கூட இருக்காது, இதை விட பெருசு தானே. அஞ்சு ஆறு அடி பாம்பு, இவ்வளோ தண்டி. இந்த தண்டி பாம்பு தான் நான் ஒன்றரை வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். அதனால வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து சங்கரன் கோயிலுக்கு போய் பாம்பு புத்துல சாமி கும்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால வந்து வீடெல்லாம் இப்போ வேகமா தொடச்சிட்டு குளிச்சு கிளம்பிட்டு சங்கரன் போக போறோம். அங்க போயிட்டு நான் அந்த கோவில்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன், அது எங்க இருக்குன்னு நான் சொல்றேன். அங்க போயிருந்தா எனக்கு கண்டிப்பா சொல்லுங்க, சரியா? நாங்க இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு அங்க என்னென்னலாம் நடக்குது, அது என்ன கோயில், எப்படி இருக்குன்றத நாங்க காட்டுறோம். ஓகே பாய், வாங்க கோயிலுக்கு போலாம். இப்ப நம்ம பஸ்ல போயிட்டு இருக்கோம்.
பஸ் ஏறி உட்காந்தாச்சு. வா, டிரைவர் என்ன டிரைவர் ஆளா காணோம்.
இது வந்து எந்த ஊருனா ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டு. என்ன bus?
Rajapalayam bus,
K S R
Jayapuram.
Sorry Jayabharatham.
என்ன உங்க அம்மா
இது வந்து ரோபோ, இப்படியே தான் பாக்கும். இங்க பாருங்க கியூட் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சரியா? கோயிலுக்கு வந்தோமா, ஹோட்டல் எதுவும் இல்லை. ஸோ ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருந்தது. இங்க வந்து தக்காளி சோறு லெமன் சாதம் வச்சிருக்காங்க. இதுதான் நாங்க வந்திருக்க சங்கரன் கோவில்.
ஆமா, பாரு ஆளும் மண்டையும் பாரு. பேசணும். ஒரு வழியா கோயிலுக்கு வந்த ஒரு வழியா நாங்க கோயிலுக்கு வந்தாச்சு. காலையில ஆ ஏழு மணிக்கு கிளம்ப ஆரம்பிச்சு இப்பதான் கோயிலுக்கு வந்திருக்கோம். மணி எத்தனை? மணி எத்தனைப்பா?
மணி
மணி வந்து இப்ப கரெக்டா பத்து மணி மூன்றரை ஆகி போச்சு. இவங்களோட இவங்க கூட கிளம்புறதுக்கு நான் பேசாம ரெண்டு எருவு மாடை வாங்கி மேய்ச்சிருக்கலாம்.
சூப்பர்ல
தெரியாதனமா இதை வாங்கி மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு சொந்தக்காரங்க உங்க தான், பாத்துக்கோங்க.
ஓனரம்மா, எருமைக்கு சொந்தக்காரங்க.
ஓனரம்மா அவங்க தான். இந்த எருமைக்கு சொந்தக்காரங்க இவங்க தான்.
இந்த எருமைக்கு சொந்தக்காரங்க இந்த எருமை.
இந்த எருமைக்கு சொந்தக்காரன் நான் தான் நான் தான் நான் தான் வேற ஒன்றும் இல்லை. வாங்கம்மா கோயிலுக்குள்ள போகலாம்.
எருமைன்னு சொல்லிட்டியே.
வேற என்ன? காலு கை கண்ணு இருக்கு, உருவம் இருக்கு.
இன்னொரு பாம்பு தனியா
என் ஒய்ஃபுக்கு வந்து ஒரே பாம்பா பாக்குறாங்களாம். அதனால நாங்க பாம்பு வாங்கி புத்துல வந்து காணிக்கையா செலுத்துவோம். ஏன்பா அப்படிதானே? சரி, நான் பக்கத்துல வச்சிருக்கேன்.
இங்க பாருங்க.
அழுக ஆரம்பிச்சார் ஐயா.
அம்மா யாரு? இங்க பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கோயில் வந்து பூட்டி இருக்குது. சோ அதனால நம்ம வந்து வெயிட் பண்ணணும்.
உள்ள போறாங்கப்பா, வா போலாம்.
ஆனா அந்த கதவு திறந்தாதானே.
அந்த கதவு கோயிலுக்கு மறுபடியும் திரும்பி போனேன்னா அப்புறம் என்ன எப்படி கோயிலுக்கு போக முடியும்?
தானே.
ஆ
இங்க பாருங்க எவ்வளோ கடை இருக்குன்னு. இந்த கடையெல்லாம் பா இப்ப வந்து லைட்டு.
கைய கைய இப்படி வச்சுட்டு இப்படி தெரியுதா?
ஓ ஓகே ஓகே.
ஆ நல்லா தெரியுதா? சின்ன பிள்ளைய இருக்குதுங்க.
எங்கேயாவது போவா.
அப்படியே உட்காரலாம் வாங்க. அப்படியே உட்காருவோம். அப்படியே உட்காருவோம் வாங்க. அப்படி வச்சு அப்படி பிடிச்சிக்கணும். தெரிஞ்சா எப்படி பிடிச்சது தெரிஞ்சா? ம் தூக்கி யாரும் மாட்டிக்கிட்டா மண்டை மட்டும் தெரியும், நீ தெரிய மாட்டேன்.
அதுதான் எனக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியல. இப்ப வந்து நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கோம். ஆனா கோயில் வந்து இன்னும் திறக்கல. இப்படி வீடியோ எடுக்க கூடாதுல.
என்னப்பா ஜாலியா இருக்க போல, ஜாலியா இருக்க.
இவன் தான் ரொம்ப ஜாலியா இருக்கான்.
அதான் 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 அதான். அந்த அன்னைக்கு யாருமே இன்னும் நடைய திறக்கலையா, அப்படியே உட்காந்துருக்கோம். கூட்டத்தோட கூட்டமா உட்காந்துருக்கோம் பாருங்க. ஏய் இங்க பாருங்க, கோலம்லாம் இருக்கு. கோலம். ஆனா என்ன கண்ணாடி போட்டு
பாருங்க சரியான கூட்டம். நாங்க ஒரு இடத்த பிடிச்சு உட்காந்துட்டோம். பேசாம. கோயிலுக்குள்ள இடம் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. நமக்கு ஒரு தூணை பிடிப்படான்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து பாருங்க ஒரு தூணை பிடிச்சி உட்காந்துருக்கு.
ஆ உன்னோட நான் தான் நான் தான் நான் தான். ஆ அப்படியே
ஹாய், இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போக போறோம்.
நாங்க ஒரு வழியா கோயிலுக்குள்ள வந்துட்டோம் ஃப்ரெண்ட்.
கோயில் வந்து இப்பதான் ஓபன் பண்ணாங்க. அப்படின்னு நம்ம உள்ள வந்துட்டோம். நீங்க வீடியோ எடுக்கலாமா எடுக்க கூடாதான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் வந்து திருட்டுத்தனமா எடுத்துட்டு இருக்கேன். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க வந்து கண்டிப்பா லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் ரிஸ்க் எடுக்காம ஈஸியா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இப்பதான் நாங்க சாமி கும்பிட்டு வந்து உட்காந்துருக்கோம்.
தரிசனம் பண்ணியாச்சு. பின்னாடி எப்படி கோயில கிடக்கு.
இங்கதான் வந்து பாம்பு பார்த்தாங்க. இதுக்காக எல்லாத்துக்குமே இங்கே தான் வந்து செயல்படுவாங்க, பார்த்துக்கோங்க. இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. இதோ இங்கே இருக்கு பார்த்தீங்களா புத்து, இங்கே இருக்கு பாருங்க புத்து. இதுதான் சங்கரன் கோயில் சாமி புத்து.
இந்த கோயில் வந்து எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னா, யாருக்காவது நாகதோஷம், தாலி தோஷம், இந்த மாதிரி தோஷம் இருக்கிற எல்லாமே இப்போ வந்து பாம்பு இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்களா, அவங்களாம் வந்து இந்த கோயில்ல வந்து சாமி கும்பிட்டு அந்த பாம்பு இதெல்லாம் வெளியில விற்பாங்க. அதெல்லாம் வாங்கி இப்போ சாமி கும்பிட்டா அந்த தோஷம்லாம் அப்படியே கழிஞ்சு போயிடும். உங்களுக்கு யாருக்காவது அப்படி இருந்தா, உங்க ரிலேட்டிவ் அப்படி யாருக்காவது இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீட்டுக்கு நாங்கள் கிளம்புறோம்.
ஓகே பாய். அம்மா பாய் சொல்லுமா. Okay bye.
என்ன வாய் வர மாட்டேங்குது, போச்சு.
எங்களை வந்து நாடு கடத்திட்டாங்க.
அப்புறம்
குசும்பா சீக்கிரமா இருக்கணும் சீக்கிரமா இருக்கணும்ன்றது.
அஞ்சா அஞ்சா.
ராஜபாளையத்திலிருந்து பஸ் நிக்க.